சில நேரம் விளக்கு எரியலை அப்படின்னா குழந்தைகள்லாம் அழுவும். அந்த இருட்டை பார்த்து பயப்படும். குழந்தைக்கு ப பயம் இருக்கும். ராத்திரி நேரத்துலாம் எல்லா குழந்தைகளும் அழுவும். அது ஏன் அப்படின்னா, ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் மூன்றாவது தந்திரத்திலே தியானம் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை பார்க்க இருக்கின்றோம். இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றிலும் ஒன்றி துளை பெறும் பாசம் உருவிடும் துருவிடுமாகில் இளைப்பின்றி மார்கழி ஏற்றமதாமே. இதுதான் பாடல். இது தியானத்தை பற்றிய ஒரு ஆழமான செய்தியை சொல்கிறார். ஒரு தியானத்திலே என்ன நடக்கிறது நமக்குள்ள அப்படின்னு சொன்னா, இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே. ஒரு தியானம் தொடங்கும் பொழுது மனதை ஒருநிலைப்படுத்துகிறோம். மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது ஒரு கார் இருள் என்ற ஒரு நிலை ஏற்படும். நம்ம மனம் இருட்டாயிடுச்சு அப்படின்னா, இப்ப கண்களை மூடணும் அப்படின்னா ஏதோ ஏதோ ஒரு நிறம் நம்மளுக்கு தெரியும். அதாவது இந்த சூரிய ஒளி இப்ப பகல் நேரத்துல கண்ணை மூடணும்னா ஒரு நிறமா தெரியும். அந்த ராத்திரி நேரத்துல கண்ணை மூடணும்னா வெளிச்சம் இருந்தாலும் அந்த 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 கண் இமை மூலமா உள்ளர ஒரு வெளிச்சம் தெரியும் தானாவே. ஆனா மனம் ஒரு நிலை ஆயிடுச்சு அப்படின்னா, மனம் இதாயிடுச்சுன்னா ஒரு டார்க் இருட்டு, ஒரு மாபெரும் இருட்டு தான் தெரியும். அதனாலதான் நம்ம கண்ணை மூடினோடனே ஏதோ ஒரு நேரம் அது ஒரு லேசா ஒரு இளம் சிவப்பு நிறமா தெரியும், இல்லைன்னா நீல நிறமா தெரியும், இல்லை லய அந்த ப்ரௌன் கலர்ல தெரியும், ஏதோ ஒரு கலர் தெரியும் அந்த பகல்ல நம்ம கண்ணை மூடணும்னா. இரவுலையும் லைட்டு வெளிச்சம் எழு எரிஞ்சிச்சுன்னா ஒரு நிறம் தெரியும். ஆனா மனம் இறக்கின்ற பொழுது அல்லது மனம் அற்ற நிலையில் வரும் பொழுது அந்த ஒரு இருட்டறை தெரியும். அந்த இருட்டறைக்குள்ளே நம்ம வந்து சூரிய மண்டலம் முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி, மூணு மண்டலமும் ஒன்ற வேண்டும். சூரிய, சந்திர, அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று மண்டலத்தையும் ஒன்றி துளை பெறும் பாசத்து உருவிடுமாகில், அந்த சகஸ்திரதலம் ஊசி முனை வாசல்னு சொல்லுவாங்க. சகஸ்திரதல பெருவழி தான் அதை ஊசி முனை வாசல். அது துளை பெறும் வாச துருவிடுமாகில் இலைப்பின்றி மார்கழி ஏற்றமதாமே. நம்ம தவத்தை தொடங்கும் போது இருட்டுல தான் தொடங்குறோம். அதை இருட்டுல தொடங்குறோம்னு நான் சொல்றது மனமற்ற நிலையில ஒரு இருட்டு வரும். ஆனா இந்த மூன்று மண்டலமும் உள்ளே இணைந்ததற்கு பிறகு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னா, மார்கழி, அந்த மார்கழி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்க பயன்படுத்துறாரு. மார்கழின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப தேவர்களுக்கு ஆறு மாசங்கிறது ஒரு இரவு, ஆறு மாசங்கிறது ஒரு பகல். மார்கழி மாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து அந்த ஆடி மாசத்தில இருந்து அந்த தை மாசம் தொடங்குறது வரலையும் அந்த மார்கழி கடைசியில வந்து அவங்களுக்கு வந்து விடியற்கால நேரம் ஒரு வெளிச்சம், அதுல லேசான வெளிச்சம் ஒண்ணு இருக்கும். அந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா அந்த விடிய கால நேரத்துல நம்ம, அதனாலதான் நாலரை மணிக்கு எழுந்திருச்சு நம்ம குளிக்கணும். நாலரை மணி நேரத்துல நம்ம பார்த்தோம்னா பொழுது விடியலை, ஆனா பொழுது விடிவதற்கு முன்பாக ஒரு லேசான வெளிச்சமும் ஒரு லேசான ஒரு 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 இருட்டும் சேர்ந்ததாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம தவத்துல ஒரு ஒரு நிலைப்பாடு, அந்த விடிய கால நேரத்துல நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்கோ அதே மாதிரி தெரியும். அப்போ நம்ம முதல்ல இருட்டுல இருந்து நம்ம தொடங்கணும்னா ஒரு வெளிச்சத்துக்கு வந்தோம், ஒரு அது ஒரு இனம் புரியாத அந்த மார்கழி மாசம் அந்த குளிர், அந்த குளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு இதாகவும் இருக்கும். ரெண்டையும் சேர்த்து தான் சொல்றாரு. இலைப்பின்றி மார்கழி இலைப்பின்றி அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக, ஒரு சுகாதா, அதாவது வந்து புத்துணர்ச்சின்னு சொல்றோம்ல, அதான் இலைப்பின்றி. அப்ப குளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு புத்துணர்ச்சி அப்படின்னு சொல்றோமே, அந்த புத்துணர்ச்சியை தான் இங்க இளைப்பின்றி அப்படிங்கிறாரு. புத்துணர்ச்சியோடு கூடிய மார்கழி ஏற்றமதாமே. அந்த நிலைப்பாடு வரும் பொழுது ஒரு ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை நாம் வந்து பார்க்க முடிகிறது, ஒரு மகிழ்ச்சியை நாம் ச- பார்க்க முடிகிறது. அந்த இரட்டும் அல்லாமல் வெளிச்சமும் இல்லாத ஒரு ஒரு நிலையை நாம் அந்த த தவத்திலே பார்க்க முடியும். அப்ப தவம் தவம் செஞ்சா என்ன வரும் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லிட்டாரு. அப்ப இந்த பாடல் வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளது. அது அதை நிலையை அந்த இருட்டிலிருந்து நாம் வந்து அந்த ஒளிக்கு நாம் போக வேண்டும். அப்படி போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த தவம் வந்து சித்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இது பொருள். ஆகவே ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு பாடல். அதாவது இளைக்கின்ற நெஞ்சத்து இளைக்கின்ற, முதல்ல வந்து நெஞ்சத்து இருட்டறை உள்ளே.
அப்ப நெஞ்ச அந்த நெஞ்சம் என் நெஞ்சகம் என்கின்ற ஒரு இருட்டறைக்குள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றிலும் ஒன்றி துளைபெறும் பாசத்துருவிடுமாகில் இளைப்பின்றி மார்கழி ஏற்றமதாமே. இப்ப தியானம் அப்படிங்கிறது நமக்கு உள்ள ஒரு இருட்டை வந்து போக்கணும். அந்த அப்ப இறை ஆன்மாங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த இருட்டுல தான் கிடக்கு. அதை குருட்டு கிழவன் அப்படின்னு சொல்றது. அப்ப தியானம் செய்ய செய்ய இப்ப என்ன மார்கழி ஏற்றமதாகுமே அப்படின்னா உள்ள அதான் ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி, அந்த உள்ளே இருக்கிற ஒளியை பெருக்கிறதுக்கு தான் தவம் தியானம். தவம் தியானங்கிறது என்னன்னா உள்ள இருக்கிற ஒளி, அதுதான் முக்கியம். அப்ப கண்ணை மூடினா இருட்டு வருது. நம்ம மனசுன்னு ஒன்று இருக்கிறதுனாலதான் கண்ணை மூடினா லேசா ஒரு வெளிச்சம் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். மனசு இல்லை அப்படின்னா கும்மு இருட்டு வரும், ஒரு இருட்டு வரும். அதுல ரொம்ப பேர் பயப்படுவாங்க. அந்த பயம்ங்கிறது ஒன்று வரும். ஏன்னா அந்த இருட்டை நம்ம வந்து நீங்க நீங்க பார்க்குற இருட்டுங்கிறது வேற, நம்ம எல்லாம் பார்க்குற இருட்டுங்கிறது வேற. இந்த இருட்டுங்கிறது எப்படின்னா சூரியன் இல்லாத இடத்த நம்ம பார்க்குறோம், அவ்வளவுதான். இது இருட்டு கிடையாது. அது உள்ளபடியா நமக்கு வந்து சூரியன் நம்மளுக்கு கீழே, பூமிக்கு கீழே அந்த வேற இன்னொரு பக்கம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அது நிழல். அந்த நிழலை தான் நம்ம வந்து சூரியன் மறைந்த நிழலை நம்ம பார்க்கறதுனால நம்ம வந்து அது ஒரு சாதாரண ஒரு நிழலை பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கும் இருட்டை பார்க்கறதுங்கிறதுக்கும் ரெண்டு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது இருட்டுனா கும் இருட்டா இருக்கும். அது அந்த சாதாரணமாக பல பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைய அந்த ராத்திரி நேரத்தில் சில நேரம் விளக்கு எரியலை அப்படின்னா குழந்தைகள்லாம் அழுவும். அந்த இருட்டை பார்த்து பயப்படும். குழந்தைக்கு ப பயம் இருக்கும். ராத்திரி நேரத்துலலாம் எல்லா குழந்தைகளும் அழுவும். அது ஏன் அப்படின்னா அந்த இருட்டு பிடிக்காது அந்த குழந்தைகளுக்கு. அது மாதிரி நாம் வந்து இந்த ஆன்மா அந்த தவம் பண்ணும்போது அந்த தியானத்துல எல்லாருமே ஒரு நெருக்கடியை சந்திக்க சந்திக்கிற இடம் அப்படின்னா அது தியானத்துல அது ஒண்ணு இருக்கு. எல்லாருமே சந்திக்கணும், அது வந்து பழகணும். அது வந்து நாமும் ஆரம்பத்துல ஒரு பயம் நம்மளுக்கு அந்த ஒரு இருட்டு வந்தோடனே ஆகா மனசு ஒரு நிலை ஆயிடுச்சு அப்படின்னு, ஒரு நிலை ஆகப்போது அந்த இருட்டு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும். அந்த இருட்டு வந்துன்னா அதை ஒரு தைரியமா அதை அதை நகரணும். இல்லைன்னா அந்த அந்த இருட்டுக்குள்ளேயே நம்ம கிடக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அதை அதுல வந்து சில பேர் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே கண்ணை முழிச்சிருவாங்க. அந்த இருட்டு வந்தாலே கண்ணை முழிச்சிருவாங்க. அது ஆரம்பத்துல எல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்கும். அது அந்த இருட்டுலேயே ரொம்ப நேரம் பயணம் பண்றது மாதிரி இருக்கும். அது அது த அது த நீ அந்த தியானம் பண்ணவங்களுக்கு தான் அது தெரியும். அது ஆழ்ந்து மனம் ஒரு நிலை ஆயிடுச்சு, ஒருத்தருக்கு மனசு அற்ற நிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் கும் இருட்டுக்குள்ள சிக்கியிருப்பாரு. அப்ப என்ன ஒரு ஒரு கற்பனை பண்ணுங்களேன், ஒரு ஆழ்ந்த இருட்டு, அதுக்குள்ளே உங்களை அடைச்சி வச்சா இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு அப்பதான் நமக்கு வந்து இந்த இந்த மந்திரங்கள்லாம் ரொம்ப பயன்படும். நம்ம நவாட்சரி மந்திரம் அதெல்லாம் நிறைய சொல்லியிருந்தோம்னா அந்த நேரத்துல இறை உணர்வு நமக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படத்தான் செய்யும். நம்ம வந்து ஏன் அப்படின்னா நம்ம தாயின் கருவறை இருட்டுக்குள்ள பத்து மாசம் இருக்கும்போது அதுலேயே நம்ம ஒரு பயம் ஏற்பட்டு போச்சு நம்மளுக்கு. அது நமக்குள்ளே வந்து பதிவாயிடுச்சு. அந்த நேரத்துல மனசுங்கிறது இல்லாததுனால அது எப்படி இன்னும் நம்மளால வந்து பார்க்க முடியாது. ஒரு கும் இருட்டுக்குள்ளதான் நம்ம இருந்தோம். அந்த இருட்டு நமக்குள்ளே பதிவாக இருக்கிறதுனால அதே மாதிரி ஒரு இருட்டு வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய பயம் ஏற்படும். எல்லாருக்குமே ஏற்படத்தான் செய்யும். அது வந்து எப்ப ஏற்பட்ட தைரியவானா இருந்தாலும் அந்த இருட்டு வரத்தான் செய்யும். அந்த இருட்டுல இருந்து நான் வந்து தப்பித்து போகத்தான் வேண்டும். அப்படி நம்ம போகும்போது தான் அந்த மூன்று மண்டலமும் உருவாகி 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 நமக்குள்ள இருக்கிற அப்புறம் அந்த இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிடும். அப்புறம் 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 அப்புறமெல்லாம் வந்து மனம் உருளையானா அந்த இருட்டு வராது. அவன் அந்த மனம் உருளையானவனே ஒரு மார்கழி அந்த அந்த விடிய கால நேரம் மாதிரி வரும். அப்படியே நம்மளுக்கு வந்து நெருப்பாற்றில் குளி ஒரே வெளிச்சமாயிரும். அப்படியே நெருப்பாற்றில் குளிக்கும் போதெல்லாம் நல்ல வெளிச்சமா இருக்கும். அதான் நெருப்பாற்றில் குளித்தல் அப்படிங்கிறது. அப்புறம் எல்லாம் ஜோதி அப்படியே நமக்குள்ளேயே அப்படியே ஜோதி நிறைஞ்சிரும். ஜோதி நிறைஞ்சிக்கும் பொழுதுதான் அது வந்து நமக்கு வந்து ஒரு நிலைப்பாடு, நம்மளுக்கு வந்து ஒரு ஒளி ஒளி தேகங்கிறது முதல்ல நம்ம நம்ம கா நம்ம மனமற்ற நிலையில ஒரு ஒளி வரணும். அதுதான் நிரந்தரமான ஒளி. அது ஒரு தடவை வந்துட்டுனா அது எப்பவுமே போகாது. கண்ண மூடி மனசு ஒரு நிலையானோம்னா அந்த இருட்டு அந்த இருட்டுங்கிறது அறவே வராது. வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த இருட்டே நம்ம வந்து அது ஒரு பெரிய கண்டம். அந்த இருட்டுலேருந்து நம்ம தப்பிச்சு போறதுங்கிறது தவம் செய்கிற அத்தனை பேரும் அதுல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்துல இருந்து அரண்டு அதை தெளிஞ்சு அப்புறம் தான் வெளியில வருவாங்க. அவன் நம்மெல்லாம் நான் நிறைய அதுல நிறைய பயந்துருக்கிறோம். நிறைய அது அதுலேருந்து மீன் பல நாட்கள் நான் தவம் கெட்டு போயிருக்கு. மனசை ஒருநிலைப்படுத்துறது வரலையும் தவம் பண்ணுவோம். மனசை ஒருநிலையானோன்னு அந்த இருட்டை பார்த்தோன்னே பயந்து வெளியில வந்துடுவோம். அப்படியே வந்து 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 தான் அது வந்து அது ஒரு தெளிவானுச்சு. இப்போ அந்த ஒளி வந்து ஒளி வந்துடுச்சு அப்படின்னா அப்புறம் நமக்கு அந்த இருட்டை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அதான் அந்த இறையருள், அதான் மார்கழி ஏற்றமதாமே அப்படிங்கிற நிலைப்பாடு பண்றாங்க. தியானத்திலே இந்த பாடல் எல்லாம் மிகச்சிறந்த ஒரு பாடல். இதையெல்லாம் தெரிஞ்சு வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. இதன் பேரிலே உங்களுக்கு சந்தேகங்கள் வந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம்.